Hi friends, welcome to all. Friends, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது நே- ஒரு ப்ரோ வந்து கேட்டிருந்தாரு, கால் லெட்டர் எப்போ வரும்னு கேட்டிருந்தாரு இந்த ரேஷன் ஷாப்புக்கு. ஸோ வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதன் மூலம் பாருங்கள், நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒவ்வொருத்தர் சொல்கிறாரு இருபத்தி ரெண்டில் வரும், ஒருத்தர் சொல்கிறாரு டிசம்பர் ஒம்பது போகும் அப்படின்றாரு. ஸோ நேற்று ஒரு நான் கெஸ்ஸிங்கில் தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது இருபத்தி ரெண்டில் உங்களுக்கு மேக்ஸிமம் வரலாம், இருபத்தஞ்சில் வரலாம் அப்படின்னு மாதிரி ஒரு கெஸ்ஸிங்லன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அவங்க டேட் அனௌன்ஸ் பண்ணது, அதாவது கவர்மெண்ட் ஆர்டர் கொடுத்தது வந்து உங்களுக்கு நியூஸ் பேப்பர் கட்டிங்கில் போட்டிருந்தாங்க. நான் அதை உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருந்தேன், நல்லா தெரியும் உங்களுக்கு. ஸோ பார்க்காதவங்க அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்கில் எல்லாம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்னென்ன ப்ராசஸில் என்னென்ன டேட்டில் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஜாப் பற்றின எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றின வீடியோலாம் உங்களுக்கு போட்டிருந்தேன். திரும்ப திரும்ப நிறைய பேர் கேட்குறாங்க, டிசம்பர் ஒம்பதுலாம் போகும்னு சொல்கிறாங்க. டிசம்பர் ஒம்பது போகாது. ஏன்னா டிசம்பரில் உங்களுக்கு இன்டர்வியூ டேட் முடிஞ்சு உங்களுக்கு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டிசம்பர் மூணாவது வாரத்தில், மூணாவது வாரத்தில் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கப்படும். அதாவது ஜனவரி மாதம் நீங்கள் ஃபஸ்ட்டில் வந்து அப்பாயின்மெண்ட், அதாவது அப்பாயின்மெண்ட்லாம் கொடுத்து நீங்கள் ஜாப் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கமெண்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு, அதாவது நேற்று தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட் வந்து லைட்டாக பார்த்துடலாம். ஏன்னா ஒ- நான் ஒரு அப்டேட் கொடு சொல்கிறேன் அப்படின்னா இன்னொருத்தரும் ஒரு அப்டேட் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அந்த அப்டேட் வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும். அதுக்காக தான் அந்த கமெண்ட் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு, வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள். நிறைய பேர் வந்து ஆதரவு தெரிவித்து வந்து நிறைய பேர் வந்து thank பண்ணி திரும்ப வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்ட்டு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆஹ் அந்த கமெண்ட் வந்து பார்க்கலான்னு பார்த்தேன். ஆஹ் விருப்பப்பட்டால் உங்களுக்கு லைட்டாக வந்து கமெண்ட் காட்டுறேன். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது நேற்று நான் போட்ட வீடியோ தான். நம்ம வீடியோ கமெண்ட் கீழே கமெண்ட் பண்ணியிருக்காங்க நிறையா பேர். அதாவது இருபத்தி ரெண்டு நவம்பருக்குள்ளே வந்துடும், இருபத்தஞ்சி இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆகிரும்னு சொல்லியிருக்காரு. ஸோ நேற்று நான் கெஸ்ஸிங்லன்னு சொன்னேன். அதாவது இருபத்தஞ்சில் உங்களுக்கு கால் லெட்டர் வர வாய்ப்பு இருக்குது, அல்லது இருபத்தி ரெண்டு அந்த இருபத்தி மூணு அந்த மாதிரி கால் லெட்டர் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அப்போ இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு அந்த சம்திங்கில் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ பர்டிகுலராக பாருங்கள், கரெக்டாக அக்யூரேட்டாக இவரும் வந்து அது மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இவ் நான் சொன்ன கெஸ்ஸிங்கில் சொன்னேன், ஆனால் இவரும் அதே மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு நவம்பர் இருபது டு முப்பதுக்குள்ளே உங்களுக்கு இன்டர்வியூ வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணி உங்களுக்கு கால் லெட்டர் வந்துடும். ஸோ நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, கால் லெட்டர் வந்துடும் வந்துடும்னா நமக்கு வந்து போஸ்ட்டில் தான் அனுப்புவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது ரொம்ப தப்பு. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதில் நான் வந்து இன்டர்வியூ அட்டன் போது எனக்கு வந்து வந்து போஸ்ட்டில் வந்துச்சு, கால் லெட்டராக தான் வந்துச்சு எனக்கு இப்போ பழைய மாதிரி. ஆனால் இப்போ எல்லாம் ஆன்லைன் ப்ராசஸாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து ஆன்லைனில் தான் வரும் உங்களுக்கு. ஏன்னா பழைய மாதிரி உங்களுக்கு போஸ்ட்லாம் அனுப்ப மாட்டாங்க. உங்களோட வெப்சைட், உங்களோட உங்களோட மாவட்ட டிஆர்பி வெப்சைட்டில் தான் உங்களுக்கு நீங்கள் எப்படி ரிசல்ட் பார்க்குறீங்களோ, உங்களுக்கு என்ன நோட்டிஃபிகேஷன் விட்றாங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு கால் லெட்டர் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு தான் நீங்கள் வந்து கா இன்டர்வியூ லெட்டரை கொண்டு போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். ஸோ அது வந்து ஒரு ப்ரோ வந்து கரெக்டாக சொன்னார். சரி, அது மட்டும் இல்லாமல் நம்மளை வந்து ஒருத்தர் தான் நேசிச்சாருன்னு பார்த்தோம், நிறைய பேர் நேசிக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் மிஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து இந்த வீடியோ மேக் பண்ணி போகிற ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நிறைய பேர் வந்து வீடியோ போடுங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்புறம் இவர் சொல்லியிருக்காரு, போன வருஷம் அமௌண்ட் வாங்கி தான் ஜாப் போட்டாங்க, இந்த வருஷம்னு கேட்டிருக்காரு. ஸோ இதுக்கு நான் வரவே வரல, நான் பேச விரும்பலை. அது உண்மை என்னவோ அது இரு அதுவாக இருக்கட்டும், பிரச்சனை இல்லை, விட்டுருங்க. நீங்கள் வீடியோ டெய்லி போடுங்க ப்ரோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக உங்களுக்காக தொடர்ந்து வீடியோ போடுவேன். ஏன்னா நானே வந்து இடையில விட்டுட்டேன். ஏன்னா நிறைய பேர் சொன்னாங்க நவம்பர் ஏழில் தான் last date, so interview attend பண்ணி முடிச்சிருப்பீங்க, ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வீடியோ போடலாம்னு பார்த்தேன். ஆனால் இடையில இவ்வளோ அப்டேட் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஸோ அந்த அப்டேட்காக உங்களுக்கு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. அப்புறம் பாருங்கள், இவர் சொன்னது தான் இப்போ மெயின் கண்டென்ட்டாக வந்து நான் வந்து எடுத்து உங்களுக்காக போடுறேன். இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காரு டேட்டு. ஆனால் இது வந்து கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு என்ன சொல்கிற ஒரு திங்க் திங்கிங் பாயிண்ட்டு தான், ஒரு கொஞ்சம் உதைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நவம்பர் எண்டுக்குள்ளே உங்களுக்கு முடிஞ்சுன்னு சொல்கிறாங்க எண்டு டேட்டு. ஆனால் இவர் ஒம்பது வரை போகிறாரு, டிசம்பர் ஒம்பது. ஏன்னா டிசம்பர் ஃபிஃப்டீன் மேலே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துருமான்னு சொன்னாங்க. ஆனால் ஏன் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு ரிப்ளை எதுவும் கேட்டிருக்கேன். ரிப்ளை பண்ணால் கண்டிப்பாக அவங்களுக்காக நான் இப்போ உங்களுக்கு வீடியோ போடுறேன். அப்புறம் லெட்டர் வந்து வராது, ஆன்லைன் வெப்சைட்டில் தான் வருமா சொல்லியிருக்காரு. ஸோ வந்து சுரேஷ் மோகன் ரொம்ப ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. அதாவது லெட்ரு வந்து ஆன்லைனில் கண்டிப்பாக தான் வரும், ஏன்னா போஸ்ட்டில் வராது. ஆனால் இவர் சொன்னதுக்கப்புறமா எனக்கு பிளிங்க் ஆச்சு, என்னடா இது நம்ம என்ன வீடியோவில் வந்து லெட்ரு வரும் லெட்ரு வரும்னு சொல்லிட்டோமே அப்படின்ட்டு என்ன சொல்கிறது மென்ஷன் பண்ணாமல் விட்டுட்டேன், ஆன்லைன் வரும் அப்படின்ட்டு கரெக்டாக சொன்னார். ஸோ இதுக்காக ஒரு இன்ஃபர்மேஷன் நன்றி இது. அப்புறம் நிறைய பேர் கால்நடை கேட்டிருக்காங்க, கால்நடை கண்டிப்பாக போடுறேன். உங்கள் வீடியோ வெயிட் பண்ணுறேன் ப்ரோ உங்களுக்கு சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ வெயிட் பண் வெயிட் பண்ணுறேன், உங்கள் வீடியோ வெயிட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப என்ன என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. கண்டிப்பாக இவங்களுக்காக வீடியோ போட்டே ஆகணுங்கிறதுக்காக தான் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அப்புறம் வந்து ப்ரோ இன்டர்வியூ கால் லெட்டர் வந்து எப்போ வரும்னு கேட்டிருக்காரு. அதுக்கு தான் வீடியோ போட்டிருக்கேன், திரும்ப அது கேட்குறாரு. அப்புறம் வந்து ஈரோட்டில் பத்து எல் அப்படின்னு போட்டிருக்காரு. பத்து எல், அஞ்சு எல், மூணு எல்லுக்குலாம் நான் வரவே வரல எனக்கு. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க, அது எனக்கு தேவையில்லாது. சரி வாங்க. அப்புறம் வந்து இப்போ நீங்கள் சொன்னது நான் சொன்னதும் இருக்கட்டும், அதெல்லாம் ஓரங்கட்டுங்க. அப்புறம் வந்து உண்மையான முறையில் இந்த இன்டர்வியூ கால் லெட்டர் எதில் வரும், எப்படி பார்க்குறது, அல்லது விட்டுட்டாங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை தான் இப்போ பார்க்க போகிறோம் வாங்க. சரி, இப்போ வந்து இன்டர்வியூ லெட்ரு வந்து நம்ம ஒரு அப்டேட் சொல்லுவோம், நீங்கள் ஒரு அப்டேட் சொல்லுவீங்க, நான் ஒரு வீடியோ போடுவேன். இதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு இருக்கவே இருக்குது கூகுள் ஒன்று இருக்குது. ஸோ கூகுளில் வந்து டைப் பண்ணி பார்த்தேன் இன்டர்வியூ கால் லெட்டர் எப்போ வரும் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து பக்காவாக சூப்பராக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வேறு ஒன்றும் இல்லை, கூகுளில் போய் Tamil Nadu ration shop salesman packer interview லெட்டர்னு வந்து நீங்கள் அடித்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து இங்கிலீஷில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, சென்னை டிஸ்ட்ரிக்ட் ரெக்யூர்மெண்ட் போர்டு கொடுத்துருக்காங்க. இதில் இருந்து வாட்சி பார்த்தா உங்களுக்கு அந்த அனௌன்ஸ் பண்ண டேட்டு, அப்புறம் வந்து கால் லெட்டர் எப்போ வரும்னு அழகாக கொடுத்துருக்காங்க.
இங்கே பாருங்கள், Tamil Nadu T R B ration shop hall ticket will be release on the official portal in upcoming dates கொடுத்துருக்காங்க. கரெக்டாக கொடுத்துருக்காங்க. உங்களோட வெப்சைட்டில் வந்து இனி வரும் நாட்களில் வந்து கண்டிப்பாக வந்து ஹால் டிக்கெட் விடப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹால் டிக்கெட் இன்னும் வரல, விடப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது கீழே வந்து பாருங்கள், கரெக்டாக கொடுத்துருக்காங்க. சென்னை டிஸ்ட்ரிக்ட் ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்களா, அப்புறம் வந்து நோட்டிஃபிகேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க, சேல்ஸ் பேர் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அப்ளிகேஷன் டேட் வந்து வழக்கம் போல் வந்து நவம்பர் ஏழில் முடிஞ்சது. அப்புறம் வந்து அட்மிட் கார்டு ரிலீஸ் மோட் வந்து ஆன்லைனில் தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஆன்லைனில் தான் ப்ராசஸ் தான் இது. ஸோ இன்டர்வியூ டேட் வந்து ரொம்ப முக்கியமானது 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 டு பி அனௌன்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இனிமேல் தான் உங்களுக்கு தெரிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து குழப்பமே வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக காத்திருங்க. வெப்சைட்டில் கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அனௌன்ஸ் பண்ண உடனே உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். யாராவது தெரிஞ்சவங்க அல்லது நானே வேலையில் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்பப்போ இந்த வெப்சைட் செக் பண்ணுங்கள். ஸோ அந்த வெப்சைட்டில் வந்து போட்டிருப்பாங்க. வந்த உடனே எனக்கு தகவல் தெரிவிங்க, கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஸோ வந்து குழப்பமே வேண்டாம், உங்களுக்கு வெப்சைட்டில் கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ண சொல்லிட்டாங்க. வந்த உடனே கண்டிப்பாக உங்களுக்கு இன்டர்வியூ லெட்டர் கால் லெட்டர் எப்போ வரும் அப்படின்னு தெரிஞ்சிடும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் பற்றின அந்த கால் லெட்டர் எப்போ வரும் அப்படின்னு உங்களுக்கு தெளிவான முறையில் உங்களுக்கு அப்டேட் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஜாப் பற்றின அப்டேட்டு இவ்வளோ தான். இது மேலும் மேலும் குழப்ப வேண்டாம். டேட்டு வந்து ரொம்ப தள்ளி போகாது சொல்லிட்டேன். நவம்பர் எண்டுக்குள்ளே அவங்க சொல்லி சொன்ன மாதிரி விட்டு விட்டுருவாங்க. அப்புறம் வந்து வெப்சைட்டை செக் பண்ணிட்டே இருங்க, நானும் செக் பண்ணுறேன், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க, இன்னும் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு குறைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த ஜாப் வந்து நீங்கள் இன்டர்வியூ போ கால் லெட்டர் வந்ததுக்கப்புறம் மூணு நாள் ப்ராசஸாக இருக்கும். ஸோ மூணு நாள் உங்களுக்கு ஒவ்வொரு டே ஒவ்வொரு நபருக்கும் வந்து வித்தியாசமான முறையில் தான் வந்து கால் லெட்டரில் வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் எல்லா மாவட்டங்கள்லேருந்து மூணு நாள் தான் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனி மா நாள்கள்லாம் கிடையாது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மூணு நாள் கொடுப்பாங்க. அந்த மாவட்டத்தில் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்கீங்க அவங்களுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது சில பேர் காலையில் இருக்கலாம், சில பேர் மதியம் மேலே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டேட் வந்தால் கண்டிப்பாக கால் லெட்டர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். நம்ம சேனலை மறக்காமல் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கிறேன். Thank you.